Hi friends, welcome to J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் நரைமுடிக்கான சொல்யூஷனாக ஒரு முக்கியமான இலையை வச்சு இந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த இலைகளை நீங்கள் பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஒன் ஹவர் வச்சு வாஷ் பண்ணும்போதே நல்ல ஒரு கருமையை தரும். அது மட்டும் இல்லாமல் இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணுறதுனால ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ் ஆகும், முடி உதிர்வு பிரச்சனையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், ஹேர் வளரக்கூடிய முடியும் நல்ல கருகருன்னு வளரும். ஸோ ரொம்பவே எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஒயிட் ஹேர்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக சேஞ்ச் ஆகும். இப்போ வாங்க இந்த ஹேர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்க இந்த ஒரு இலை பார்த்தீங்கன்னா கீழாநெல்லின்னு சொல்லுவோம். இந்த கீழாநெல்லி இலைகளை நீங்கள் கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெம்மும் அந்த இலைகளுக்கு பின்னாடி சின்ன சின்னதாக நல்ல விதைகள் போல் பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த கீழாநெல்லி செடி நிறையவே வந்து ரொம்ப ஈஸியாக வளர்ந்துருக்கும். வீடை சுற்றி ஏதாவது செடிகள் மரங்கள் இருந்தாலும் அதுக்கு இடையில வந்து நிறையவே இந்த மாதிரி பார்க்கலாம். இது இலை மட்டும் இல்லாமல் இதோட வேர்களும் நம்ம சேர்த்து பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லது. அந்த ரூட்ஸையும் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நம்மளுடைய ஸ்கேல்ப்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் புது முடி வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடியது. இந்த இலைகள் பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலையும் சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இது இன்டேக்காக எடுத்துக்கிறதுனால இருக்குது. இது ஹேருக்கு பயன்படுத்துறதுனால ஹேர் நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும், ஹேர் ஃபால் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இதை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வேர்களையும் நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதில் மண்ணெல்லாம் நிறைய இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வேரில் இருக்க சத்துக்களுமே ரொம்ப முக்கியம். ஹேர் ரூட்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். இந்த கீழாநெல்லியை வந்து மைக்ரைன் ஹெட்டேக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒற்றை தலைவலி சரி பண்ணுறதுக்காக இந்த வேர்களை வந்து எண்ணெயில் காய்ச்சி பயன்படுத்துவாங்க. நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் மைக்ரைன் ஹெட்டேக்லேருந்து. கீழாநெல்லி அந்த ஸ்டெம்மோடவே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மேலே அந்த இலசாக இருக்க அந்த தண்டோடு சேர்த்து இலைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட வேரையும் மண்ணெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா அலசிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு கைப்பிடி கீழாநெல்லி சேர்க்குறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து அதை அரைச்சிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்காதீங்க. ஸ்டார்டிங் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அரைக்கும் போது தான் நல்லா அரைப்படும். அதுக்கப்புறமா மீதி இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போது அரைச்ச இந்த இலை சாறு நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம டேரெக்டாக இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா நம்ம வேறு ஸ்டெம் எல்லாமே அதில் வந்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. ஸோ அந்த காம்பெல்லாம் சரியாக அரைப்பட்டிருக்காது. அதனால் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க.
கருவேப்பிலை முடி நல்ல நீளமாக கருகருன்னு வளரவும் இளநரை வராமல் கண்ட்ரோல் ஆகும். ஸோ முடி எப்போவுமே நல்ல கருமையை தக்க வச்சுக்கக்கூடிய ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து கீழாநெல்லி ஒரு வேளை கிடைக்கவே இல்லை, அதாவது ஃப்ரெஷ்ஷான லீஃப் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் வந்து கீழாநெல்லி இலையோட பவுடர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் நாட்டு மருந்து கடைகளில், அந்த மாதிரி வாங்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக நல்லா கம்ப்ளீட்டாக பிழிஞ்ச பிறகு இந்த அளவு கிடச்சிருக்கு. மீதி மேலே நிற்கிறத வந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்போ இந்த இலை சாரோட ஒரு சில பொடியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஹேர் டை ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கடுக்காய் பொடி உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும், முடியை நல்ல கருமையாக மாற்றும், நரைமுடிகள் வராமலும் தடுத்து இருக்கிற அந்த க்ரே ஹேரையும் நல்ல கருமையாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. ஸ்கேல்பில் ஏதாவது இன்ஃபெக்ஷன், இரிட்டேஷன் மாதிரி அரிப்பு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இப்போ இதில் நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி சேர்த்துக்கிறேன். கருஞ்சீரகம் ஆல்ரெடி நல்லா வறுத்து பொடிச்சு வச்சது. உங்களுக்கு கருஞ்சீரகம் பொடியாகவும் அவைலபிளாக இருக்கும், அதாவது கடைகளில் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கருஞ்சீரகம் வாங்கிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயிலையோ ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகின பிறகு அதை நல்லா ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபைனலாக ரெண்டு ஸ்பூன் மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். மருதாணியும் உங்களுக்கு இலைகளாக கிடச்சிதுன்னா நம்ம அந்த கீழாநெல்லி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த சமயத்துலேயே மருதாணி லீவ்ஸும் ரெண்டு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ் லீவ்ஸ் இருந்ததுன்னா அலசி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த மூணு பொடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடு சேர்த்து கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை கண்டிப்பாக இரும்பு கடாயில் சேர்த்து பண்ணும்போது நல்ல கருமையாக உங்கள் முடியில் பிடிச்சி ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. இதை அப்படியே நம்ம சூடு பண்ணி ஹேர் டை கன்சிஸ்டன்சிக்கு நல்லா திக்காகிற வரையும் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹீட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மருதாணிலாம் சேர்த்தா சில பேருக்கு குளிர்ச்சி ஆகும். ஸோ சூடு பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த கோல்டும் எஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி அயன் கண்டென்ட்டும் நல்லா இந்த இந்த லிக்விடோட நல்லா சேர்ந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம காய்ச்சி எடுக்கும்போதே இந்த ஹேர் டை வந்து நல்லா கருப்பாக சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி ஓரளவுக்கு திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. அதனால் நார்மலாக இந்த அளவுக்கு நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது நல்லா ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இந்த ஹேர் டை இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆறின பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. இது அப்படியே ஒரு டூ டு ஃபைவ் ஹவர்ஸ் வரையும் ஊற வச்சுட்டு போடும்போது ஹேரில் நல்லா பிடிச்சி ஒயிட் ஹேர்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறும். ரொம்பவே எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். இந்த ஹேர்டை வந்து நீங்கள் கவர் பண்ணும்போது சூடாக இருக்கும்போது க்ளோஸ் பண்ணாதீங்க. நல்லா ஆறின பிறகு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டாச்சு. இது ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் நான் ரெஸ்ட்டில் விட்டுடுறேன். நீங்கள் வந்து டைம் இருந்துச்சுன்னா அஞ்சு மணி நேரம் கூட இதே இரும்பு கடாயில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். எவ்வளோ நேரம் நம்ம இரும்பு கடாயில் ஊற வைக்கிறோமோ நல்லா அந்த கலர் சேஞ்சஸ் நடக்கும். முடியிலையும் பிடிச்சி நல்லா கருமையாக மாறும். இப்போ டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஹேர்டை வந்து இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி கலக்க வேண்டாம். தயிர் ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டீ டிகாக்ஷன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணும்போது அந்த கலர் உங்களுக்கு சரியாக பிடிக்காது. இப்போ கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி கலந்துக்கலாம். கர்ட் ஆட் பண்ணுறதுனால இன்னொரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஹேர் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும், முடி வறட்சி இருக்காது. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரையாக க்ளீனாக இருக்க முடியல போடுங்க. தலையில் எண்ணெய் வச்சுருக்கும் போது இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிங்கன்னா சரியாக அந்த கலர் ஒட்டாது. இதை வந்து நல்ல நரைமுடிகள்லாம் படுற மாதிரி ஃபுல்லாக நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரம்க்கு அப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். ஹேரில் எந்த டேமேஜும் இல்லாமல் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நேச்சுரலான இந்த மாதிரி ஹேர் டையை யாராக இருந்தாலுமே யூஸ் பண்ணலாம். எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். இந்த ஹேர் டையை இளநரையாக இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கொஞ்சமாக நரைமுடி இருக்கவங்களாம் மந்த்லி டூ டைம்ஸ் போட்டுட்டு வந்தாலே போதும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நல்ல அந்த கருமை வந்து உங்கள் முடியில் பிடிச்சிரும். அதுக்கப்புறமா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும். அதிகமாக கிரே ஹேர் இருக்கவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள்னு யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை போட்டிருந்தவங்களா இருந்தீங்கன்னா கெமிக்கல் ஹேர் டையை வந்து கம்ப்ளீட்டாக விட்டுட்ட பிறகு நீங்கள் நேச்சுரல் ஹேர் டை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டுமே நீங்கள் மாறி மாறி போட்டிங்கனாலும் ரிசல்ட் இருக்காது. அந்த கெமிக்கல் ஹேர் டையோட அந்த கலர் வந்து கம்ப்ளீட்டாக உங்கள் முடியை விட்டு ஃபேடான பிறகு தான் நேச்சுரல் ஹேர் டையோட ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான் பயன்படுத்தியிருக்கோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் எத்தனை தடவை போட்டாலும் ஹேர் ஃபால் இருக்காது, ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஸோ இந்த ஹேர் டையை நீங்கள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.